இரண்டாவதாக ரசூலுல்லாஹினுடைய கரங்களால் ஆபே கௌசரின் என்கின்ற அந்த தடாகத்திலிருந்து தண்ணீரை குடிக்காத மனிதர்கள் யார் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் பெற்றோர்மார்களை நோவினை செய்தாரோ. இன்னைக்கு எத்தனை பேர் பெற்றோர்மார்களை நோவினை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். வார்த்தைகளால், செயல்பாடுகளால், சொல்லால், நம்மளுடைய காரியங்களால், நம்மளுடைய பிரச்சனைகளை முன்வைக்கிற விஷயத்தில் எத்தனை சமயங்களில் பெற்றோர்களுடைய உள்ளத்தை நாம் காயப்படுத்திடுறோம். அப்படியே காயப்படுத்தி விட்டாலும் உடனே அவர்களுடன் முஹப்பத்தாக இணைந்து மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய உள்ள காயப்பட்ட உள்ளத்தை நாம் உடனே சரி செய்து விட்டோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான். இல்லை என்று சொன்னால் அந்த வலியோடு அவர்கள் இருக்கிற காலமெல்லாம் நமக்கு பிரச்சனை தான் சகோதரர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களால் ஆபே கௌசர் என்கின்ற அந்த புனிதமான நீரை அருந்த வேண்டும், ஜன்னத்திற்கு போக வேண்டும், சுவனவாசிகளாக ஆக வேண்டும் என்றால் பெற்றோர்மார்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை, அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அன்பை, பாசத்தை நாம் முழுசாக செலுத்த வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுவதை போல வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இஹ்சானா, இஹ்சான் என்றதுக்கு தஃசீர்ல எழுதுறாங்க, என்ன மாதிரி இஹ்சானுகள் பல வகையில் எழுதுறாங்க. அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, சிறிய வயதில் நாம் இருக்கிற பொழுது, குழந்தையாக நாம் இருக்கிற பொழுது அவர்கள் எப்படி நம்மின் மீது பாசத்தையும் அன்பையும் செலுத்தி நம்மை வளர்த்தார்களோ, அழகாக ஒரு உருது கவிஞர் அழகாக சொல்லி காட்டுவார். வயதான தன்னுடைய தகப்பனார் கண்ணு சரியா அவருக்கு தெரியல, ஏதோ வீட்டுக்கு மேலே ஏதோ கருப்பாக உட்காண்டிருக்கிறது அப்படின்றத மட்டும்தான் அவருக்கு தெரியுது. அதை பார்த்துட்டு அந்த வயசானவர் கண்ணு சரியா தெரியல, அது உருதுல அவர் அழகாக அவர் கேட்டாராம், ஓ கியா ஹே அப்படின்னாராம். அவங்க தந்தை கேட்குறாரு, தந்தைக்கு சரியாக கண்ணு தெரியாது, பார்வை சரியா தெரியாது. அவர் என்ன கேட்குறார், அது என்ன அப்படின்னு கேட்குறார் பையன்கிட்ட. பையன் வேகமாக ஆஃபீஸுக்கு கிளம்புறாரு, வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஓ கியா ஹே அப்படின்னு கேட்குறார். அது என்னப்பா ஏதோ கருப்பாக உட்காந்துருக்கு, என்னன்னு தெரியலையே எனக்கு, அது என்ன அப்படின்னு கேட்குறார். இப்போ பையன் அதை பார்த்துட்டு ஓ கவ்வாக அப்படின்னானா, அது கா காக்காவாக இருக்கிறது, அந்த காக்கா உட்காந்துருக்குப்பா அப்படின்னு சொன்னாராம். மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மறதியும் இருக்கும் போல இருக்கு அவருக்கு. மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மேலே பார்த்துட்டு ஓ கியா ஹே அப்படின்னாராம். அப்போது மீண்டும் பையன் பார்த்துட்டு அது காக்கா தான்ப்பா அங்கே உட்காண்ட்ருக்கு அப்படின்னாராம். மூணாவது வாட்டியும் கேட்குற பொழுது கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை அவசரமாக இருக்கிற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற பொழுது கோபம் வர்றது மனுஷனுடைய இயல்பு. அது மாதிரி தந்தை கேட்ட இந்த கேள்விக்கு பையனுக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் சொன்னார், என்னப்பா எப்போ பாரு அது என்ன இது என்னன்னு கேட்குறீங்க, டாக்டர்கிட்ட போங்கன்னா கூட ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் சரியாக எடுத்துக்க மாட்டீங்க, என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்ன உடனே அந்த தந்தை கண்ணில் தண்ணீர் விட்டார்.
அழுது விட்டார் அவர். அந்த தந்தை அழுது விட்டார். சொன்னார், மகனே, இதே போல நீ சின்ன வயதாக இருக்கிற பொழுது ஏதோ ஒன்று பறவை ஒன்று உட்கார்ந்திருந்தது, அதை பார்த்து நீ அடிக்கடி கேட்ப, அப்பா ஓ கியா ஹே, அபு ஏ கியா ஹே அப்படின்னு, அது என்ன அது என்ன என்று சொல்லி நீ பல தடவை கேட்டிருக்கிறாய். நான் பல தடவை நீ கேட்ட பொழுதும், கிட்டத்தட்ட இருபது முப்பது தடவை கேட்பாய், பல தடவை நீ கேட்கின்ற பொழுதும் அது அந்த பறவை அது அந்த பறவை என்று நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒரு தடவை கூட நான் முகம் சுழித்ததில்லை என்று சொல்லி முடிப்பார் அந்த கவிஞர். அப்போ சிறு வயதில் நாம் பெற்றோர்களுக்கு பல சிரமங்களை நாம் கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் பொறுத்து அவர்கள் நம்மோடு அழகிய முறையில் நடந்து கொண்டார்கள். அதுபோல வளர்ந்த பிறகு வயோதிகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது சகோதரர்களே. அப்படிப்பட்ட பெற்றோர்களை சரியாக கவனிக்காமல் அவர்களுக்கு சிரமத்தை கொடுத்து, ஒரே ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவேன், என்னன்னு சொன்னா, இது மாதிரி புள்ள எனக்கு பிறந்தே இருக்கக்கூடாதே அப்படின்னு பெற்றோர்கள் நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் வாழ்க்கை மிகப்பெரிய சாபம் சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டால் ஆபே கௌசர் என்கின்ற ரசூலுல்லாவினுடைய தடாகம் உங்களுக்கு தயாராக இருக்கிறது. இல்லை என்றால் அந்த தடாகத்தில் நமக்கு இடம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க.